ஓனர் பொண்டாட்டி, இன்னைக்கு நான் பத்து முட்டை போட்டா நீ என்ன பண்ணுவ?
நீ பத்து முட்டைலாம் போட்டா எனக்கு தலை சுத்தி மயக்கம் வந்துரும்டி.
அதனால தாண்டி நான் ஒரு முட்டை கூட போடல.
ஆஹா, மணி பத்தாச்சு, இன்னும் கோழியை திறந்து உள்ள எல்லாம் கோவத்தில் இருக்க போகிறாங்க.
கூறு கெட்ட முதலாளி நேரம் கெட்டு வரியேடா, புழு பூச்சி போச்சேடாவும் புழு தரிசி வேண்டாண்டா, நேரத்துல திறந்து விடு நிம்மதியான வாழ நிம்மதியான மேய. இப்ப எதுக்குடா இவன் வரான்?
நீ தானடி நிம்மதி கேட்ட, அதான் கொடுக்க வரான்.
இவன் நிம்மதி கொடுக்க வரல, எடுக்க வந்திருப்பான். வாய திறக்கிறான பாத்தி அந்த வாத்து முறைய. நாளைக்கெல்லாம் சீக்கிரம் கேட்ட திறக்கல ஓட்ட பிரிச்சிரும் பாத்துக்கோ.
ஏண்டா மோனம் கட்டவன, கோழி வளர்க்குறியா இல்ல குரங்கு வளர்க்குறியா?
யாரா குரங்கு? கொத்தியே கொண்டு விடுவான்.
கொள்ளையில ஒரு சோளத்தாக்கணும், என்னடா கோழி வளர்க்குறீங்க?
ஆத்தாடி, நம்ம பிரச்சனை தானா?
சோளம் சோக்கு கேக்குது.
உன் திருட்டு கோழியெல்லாம் அடக்கி வச்சுக்க.
போடா போடா, பின்னாடியே வரான்.
ஏன்டா அடுத்தவங்க கொள்ளையில போய் திருடிய மானத்தை வாங்குறீங்க?
அது திருட்டுல ஓனர, தெரியாம இருக்கிறது.
அப்புறம்?